சிறப்பான ஆட்டத்தை சுண்டி விட்டார். காயின்னு தலையா பூவா எப்படிங்க வடமலாப்பூர் டாஸ் வின் பண்ணிருக்காங்க.
அண்ணே பார்த்தி அப்படியே சொல்லிருங்க இங்க.
எங்களது அழை
டோர்னமெண்ட்டோட அரையிறுதி போட்டிக்கு நம்ம நெருங்கிட்டோம். டாஸ் வின் பை வந்து இப்போ அரையிறுதிக்கு வந்த ரெண்டு டீம் யாராருன்னா Ammachatram plus Vadamalapur VMP. Toss win வந்து வடமலாப்பூர். இந்த மேட்ச்க்கு 6 over, 5 bowler, 2 over power play.
ஓகேண்ணா. ஸோ மேட்சோட one and only semifinal match Ammachatram versus Vadamalapur. So இந்த மேட்ச்சுக்கு 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. 5 பவுலர் யூஸ் பண்ணோம். ஃபர்ஸ்ட் 2 ஓவர் மட்டும் பவர் பிளே இருக்க போது டாஸ் வின் பண்ணி வடமலாப்பூர் பவுலிங் சூஸ் பண்ணுறாங்க. ஸோ மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் போது பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் இருக்குது, ட்ரெயின்லாம் சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ரெங்கராஜ், நான் ஸ்ட்ரைக்கில் போலீஸ் கார்த்தி.
வடமலாப்பூர் அணியா
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண லெஃப்ட் கார்த்தி வந்திருக்காரு.
அம்மா சத்திரமா வடமலாப்பூரா?
ஸோ மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Semi final match, first over first one குயிக்காக இருந்துச்சு. ஆஃப் சைடில் ஒயிட்டை விரட்டினாரு.
செம்ம பாலுங்க,
சான்ஸ் ஃபார் டாட் பால் தாங்க கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே left Karthi.
செம்ம.
Second one again குயிக்காக ஆஃப் சைடில் ஷார்ட் பிச் பாலை தெளிவாக போட்டு கொடுத்தாரு.
மீண்டும் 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 சிறப்பாக வீசப்படக்கூடிய
ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே லெஃப்ட் கார்த்தி. தேர்ட் ஒன் பெரிய சுத்து ஆஃப் சைடில் கிளாசிக்காக அடிச்சாரு.
கண்டிப்பாக நல்ல ஸ்கோர் பாயிண்ட்ல அடிக்கப்பட்ட பால் எடுத்து எறிவதற்கும் ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஒன் பவுன்ஸ்ல சேவ் பண்ணி கொடுப்பாரு நந்த. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். இப்போ ஸ்ட்ரைக்குக்கு வராரு போலீஸ் கார்த்தி. என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
அடுத்த ஆடுமுனை
ஃபோர்த் ஒன் ஷஃபுல் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஷார்ட் பிச் பாலை எக்ஸலண்டாக போட்டு கொடுத்தாரு. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே left Karthi. Fifth one shuffle பண்ணி ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு. ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்து தெளிவாக போட்டு கொடுத்தாரு. அம்பையர் செக் பண்ணிட்டு நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு அம்பையரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒய்டு கொடுத்துருக்காங்க. Next one short pitch ball low கெப்டா சூப்பராக போட்டு கொடுத்தாரு.
செம்ம பாலுங்க.
ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு லெஃப்ட் கார்த்தி. இங்கே போன பால் ஒரு next one reball again shuffle பண்ணாரு. ஸ்டெம்ப் லைனில் போட்டாரு. உடம்புல தான் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் ஒரு ரன் அலோ பண்ணுறாங்களா? ரன் அவுட்டான்னு பார்த்தா ஸோ அடிச்சிருந்தா ரன் அவுட்டாக இருந்திருக்கும். கார்த்தியோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கும். ஸோ டாட் பாலாக மாறிச்சு.
ரைட் ஓவர்.
இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடிஞ்சிருக்கு. இங்கே 4 ரன் இல்லை 3 ரன் சொல்லியிருக்காங்க.
4. வடசேரிப்பட்டியின் சிறந்த இளைஞராக தொண்டிராஜன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 3 ரன் அடிச்சிருக்காங்க அம்பாச்சத்திரம்.
வடசேரிப்பட்டியினுடைய
செகண்ட் ஓவர் போட ராஜா வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கில். ரெங்கராஜ் ஃபர்ஸ்ட் ஒன் ஆஃப் சைடில் கட் பண்ணியிருக்காரு.
அற்புதமான அடிக்கப்பட்ட பந்து.
சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும்.
அவருடைய விருதை அவரே வாங்கிக் கொள்வதாக அறிவிப்பு வந்திருக்கிறது.
ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் லோ ஏர்க்கரா சூப்பராக தூக்கி போட்டு கட் பண்ணாருங்க.
சூப்பருங்க.
நல்ல வேரியேஷன் இங்கே ராஜா கிட்ட இருந்து டாட் பாலாக மாறிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு திருக்கல் பந்து சூச்சி திரும்பி கனெக்ட் பண்ணிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா விட்டு பிடிக்க தான் பார்ப்பாங்க கண்டிப்பாக. ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே 1-2க்கான வாய்ப்பான்னு பார்த்தா 2 ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க.
Kathiresan.
Next one again shuffle பண்ணி ஸ்டெம்ப் லைனில் சூப்பராக போட்டு கொடுத்தாரு. கொஞ்சம் தான் ஸ்டெம்பை தட்ட டாட் பாலாக மாறிடுச்சுங்க.
செம்மங்க.
ஃபிஃப்த் ஒன் அகைன் ஷஃபிள் பண்ணி நோ ஃபுல் டாஸை இன்சைட் எஜ்ஜில் பிகைண்ட் ஸ்டம்பில் வந்துருச்சு. சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
உண்மையிலே காலையிலே முல்லைநகரனுடைய மட்டை வீச்சு பார்ப்பதற்கு சிறப்பா இருந்துச்சுங்க.
அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். சான்ஸ் ஃபார் ஸ்டெம்பில் அடிச்சிருச்சா?
அந்த அணி இருக்கக்கூடிய டீம் some it will be happen to டுகெதர்ங்கிற மாதிரில.
ஆமாங்க, ஸ்டெம்பில் அடிச்சிருச்சு. ஸோ ஸ்டெம்பில் அடிச்சு Karthi அவரோட wicket இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக இங்கே நாராயணன் வந்திருக்காரு.
என்ன தலைவா?
Second over last one ball, ஸ்ட்ரைக்கில் நாராயணன். வேலைக்கு வந்து பெரிய சுத்து உடம்புல தான் பட்டிருக்கு.
ரைட். வடசேரிப்பட்டியினுடைய சக்தி நாயகன், அரசு அலுவலர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்து வாழக்கூடிய தங்க நாயகன்.
கீப்பர் கலெக்ட் பண்ணுறாரு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாரு. பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். இந்த ஒரு ரனோட 2 ஓவர் முடியுதுங்க. 2 ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க அம்மா சத்திரம்.
அந்த ஒயிட்டை கால்குலேட் பண்ணாம விட்டாங்க, சாரி.
மறுபடியும் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க ஸ்கோரில். ஸோ ஸ்கோர் 7 இல்லை 8. 2 ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே அம்மா சத்திரம். தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்த கார்த்தி வந்திருக்காரு. லெஃப்ட் கார்த்தி. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Narayanan. Third over first one off சைடில் கட் பண்ணிட்டாரு.
செம்ம ஷாட்டுங்க.
பிகைண்ட் த ஸ்டம்பில் பேக்கப் ஃபீல்டர் தாண்டிடுச்சு.
அதற்கு மத்தியில் டிஎன்எஸ்டிசி தலைவராக இருக்கக்கூடிய இவ்வூரின் அன்பு நாயகன், வடசேரிப்பட்டியினுடைய பண்பு நாயகன் பழனிசாமி அவர்களை
அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். அவங்க டீம்மேட் இருந்த சைடாக ஒரு பவுண்டரி போயிருக்கு. ஒரு பவுண்டரி மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே நாராயணன். அவருக்கான முதல் பவுண்டரி இது. செகண்ட் ஒன் மறிச்சு வந்து ஸ்டம்பில் இல்லை சூப்பராக போட்டு கொடுத்தாருங்க. ஸ்டம்புக்கு மேலே போன மாதிரி தான் இருந்துச்சு. சான்ஸ் ஃபார் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க இங்கே.
அணி நனவொன்று
நெக்ஸ்ட் ஒன் முன்கூட்டியே சுவிட்ச் திரும்புற மாதிரி திரும்பி பவுலரை ஏமாற்றி ஆஃப் சைடில் பாயிண்டில் கட் பண்ணி விட்டுருக்காரு.
நல்ல ஷாட்டுங்க. இங்கிட்டு அடிப்பாரா, அங்க அடிப்பாரா, அங்க அடிப்பாரா, இங்க அடிப்பாரா பார்த்துட்டு
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா? வெரைட்டி போகிறாங்க.
அதாங்க நாராயணன் ஸ்டைலு.
சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப இங்கே 1 2 2 ரன் ஓடி வந்து மூணாவது ரன்னும் போயிட்டாங்க.
சில நேரங்கள்ல அவர் கையில கண்டிப்பா காண்பிப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த ஷாட்லாம் சூப்பரா ஆடுவாருங்க நாராயணன்.
நல்லா ரன்னிங்குங்க. ஃபோர்த் ஒன் ஸ்டேக்கில் ரங்கராஜ். ஸ்டெம்ப் லைனில் இன்சைட் எஜ்ஜில் பிகண்ட் ஸ்டம்பில் ஓடி வந்துச்சு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, லெக் பைஸ், ஒரு ஓட்டங்கள்.
பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் கொடுக்கணும்னு ஓட்டிட்டாங்க. ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் முன்கூட்டியே சுவிட்சுக்கு திரும்புற மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி கட் பண்ணியிருக்காரு. நல்ல சேவ் இங்கே பேக்கப் ஃபீல்டர்.
தடுத்து முன்னோருக்கு வாய்ப்பு நழுவ விடப்படும்.
ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா டேரக்ட் கிட்ட இருந்தால் கண்டிப்பாக விக்கெட்டாக இருந்திருக்கும்.
ஒரு ஓட்டங்கள்.
ஸோ ஒரு ரன் ஓடிட்டாங்க மிஸ் பண்ணது யூஸ் பண்ணி. தேர்ட் ஒரு last one ball Rangaraj on strike. Off சைடில் கட் பண்ணியிருக்காரு. ஃபீல்டரை தாண்டிடுச்சு. அப்படிங்கிறப்ப அங்கே ஃபோருக்கான வாய்ப்பாக சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ இங்கே 1 2 ஓடி வந்துட்டாங்க குயிக்காக. 2 ரன் மட்டும். ஸோ இந்த 2 ரனோட 3 ஓவர் முடியுது இங்கே.
ஓவர். எங்களுக்கு வருடந்தோறும்
3 ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க அம்மா சத்திரம்.
சிறப்பு பரிசு வழங்கி
ஃபோர்த் ஓவர் போட நந்து வந்திருக்காரு. ஸ்டேக்கில் நாராயணன். நந்து டு நாராயணன். பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு. சூப்பராக போட்டு கொடுத்தாருங்க. குட் லென்த்தில் டாட் பாலாக மாறிச்சு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே நந்து. செகண்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் கட் பண்ணிட்டாருங்க சென்சிபிளாக. சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரன் வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Third one Renga one strike. Step out பண்ணி அடிக்க பார்த்தாரு. பவுலரை தாண்டிச்சு. அப்படிங்கிறப்ப ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்கும். அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க. ஸோ ஒரு ரன் மட்டும்தான் இங்கே. நல்ல த்ரோ. ஃபோர்த் ஒன் ஆஃப் சைடில் கவர் பண்ணி அடிக்க பார்த்தாரு. ஸோ லாங் ஆஃபில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே 1 2 குயிக்காக ஓடி வந்துட்டாங்க.
நல்லதொரு அடி, 2 ஓட்டங்கள்.
2 ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் பாயிண்ட்ல கட் ஆயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதான்னு பார்த்தா வெரைட்டி போறாங்க.
நன்கு அடிக்கப்பட்ட பந்து 4ற்கு ஒரு வாய்ப்பு.
அவங்க டீம்மேட் இருந்த சைடா அனதர் ஒன் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க நாராயணன்.
4.
ஃபோர்த் ஒரு last one ball, full toss பாலை ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா போயிருச்சுங்க. அனதர் ஒன் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே நாராயணன்.
4.
நாராயணன் டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி தான் சொல்லணும் இங்கே.
இதுதான் 4 ஓவர்கள் நிறைவு பெற்ற வேளையில் 31 ஓட்டங்களை பெற்றுள்ளனர் அம்மா சத்திரம் அணியினர்.
ஸோ இதோட 4 ஓவர் முடிஞ்சிருக்கு. 4 ஓவருக்கு 31 ரன் அடிச்சிருக்காங்க அம்பாச்சத்திரம். ஃபிஃப்த் ஓவர் போட ரெங்கா வந்திருக்காரு. ஸ்டேக்கில் Rengaraj, Renga to Renga. Fifth over first one shuffle பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரைன் பார்த்தா இன்சைட் எட்ஜில் பிகைண்ட் த ஸ்டம்பில் கண்டிப்பாக பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்குங்க.
நல்லதொரு முயற்சி. 4ற்கு ஒரு வாய்ப்பு.
ஸோ பவுண்டரி போயிருச்சு இங்கே.
4.
முதல் பாலே பவுண்டரியாக ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே ரெங்கா.
எங்களுக்கு முதலாவது
செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ண பார்த்தாரு, டாட் பாலாக மாறிடுச்சுங்க.
டாட் பால்.
தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி ஆஃப் சைடில் அடிச்சது அங்கே லாங் ஆனில் போயிருக்கு. சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இங்கே 1-2க்கான வாய்ப்பா 2 ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க.
2 ஓட்டங்கள்.
2 ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சுட்டாருங்க.
ஆஹா, கிளாசிக் ஷாட்.
கிளாசிக்காக இருந்துச்சு பார்க்கவே, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு.
6.
கிளியராக அடிச்சாரு.
மிகப்பெரிய ஸ்ட்ராங் சேவ்.
ஸ்டெப் அவுட் பண்ணி ரெங்கா பேட்லேருந்து ஒரு ஆறை பார்க்க முடியுது இங்கே.
ரெங்கராஜ் அவர்களுடைய Strongest save.
Next one again step out பண்ணி ட்ரை பண்ணாரு. பெரிய ஷாட்டுக்கு தெளிவாக கனெக்ட் ஆகுதுனால லாங் ஆன தேடி உருண்டு போகுது. ஸோ கண்டிப்பாக 2 ரன் புஷ் பண்ணுவாங்க. 1 2 ஓடி வந்துட்டாங்க. ஈஸி ஈஸி ஒரு double. Last one ball step out பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரையாக தான் போனார். இதுவும் தெளிவாக கனெக்ட் ஆகல, பவுலரை கலெக்ட் பண்ணிட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஸோ இதோட 5 ஓவருக்கு 46 ரன் அடிச்சிருக்காங்க அம்மா சத்திரம்.
எங்களுக்காக இந்த 51,000
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் வந்திருக்காரு ஜேபி. ஸ்ட்ரைக்கில் ரெங்கராஜ். ஸோ போன ஓவரை டாமினேட் பண்ணி 6ஆக அடிச்சு கொடுத்தாரு. இந்த ஓவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். லாஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஷாஃபுல் பண்ணி பெரிய சுற்றி குயிக்காக போட்டு கொடுத்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சுங்க. செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி ஆஃப் சைடில் அடிக்க பார்த்தாரு.
நல்ல ஷாட்டுங்க. இருந்த போதிலும் அம்மா சத்திரத்தினுடைய அந்த வேகத்தை வந்து தடை பண்ணி வச்சிருக்கிறாங்க.
தெளிவாக கனெக்ட் ஆகிறதுனால பவுலரே கலெக்ட் பண்ணிட்டாரு. ஸோ குயிக்காக ஒரு ரன் ஓட்டாங்க. ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் நாராயணன் ஸ்டிக் வர விட்டு ஆஃப் சைடில் கிளாசிக்காக அடிச்சாருங்க.
செம்ம ஷாட்டுங்க. கையில உட்காருன்னு நினைக்கிறேன், பாப்போம்.
கையில் போய் விழுந்திருக்கான்னு பார்த்தா மிஸ்ஃபீல் பண்ணி கொடுத்துட்டாரு.
இல்ல இல்ல இல்லைங்க இல்லைங்க.
ஸோ இங்கே 1 2 ஓடி வந்துட்டாங்க. மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி 2 ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் Low full டாஸாக வந்துச்சு. இதே ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணிட்டாரு. ஃபீல்டரை தாண்டி இருந்துச்சு.
போயிருச்சுங்க.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுமான்னு பார்த்தா அங்கே சேவ் பண்ணி கொடுத்துட்டாரா?
கண்டிப்பா அது 4 ஆயிருன்னு நினைக்கிறேன். இல்ல நல்ல சேவுங்க. ஐயோ என்ன தலைவா போயிருச்சா?
பவுண்டரி போயிருச்சுங்க. ஸோ தடுமாறி பவுண்டரியை மிஸ் பண்ணிட்டாரு இங்கே கார்த்தி.
வா வா பாத்துக்கலாம். என்ன பண்ண நடந்து போச்சு வா.
அனதர் ஒன் பவுண்டரி அடிச்சு கொடுக்குறாரு இங்கே நாராயணன்.
சிறப்பான வீரர், மாவட்டத்தினுடைய தலை சிறந்த வீரர் கார்த்திக் அவர்கள்.
ஸோ லாஸ்ட் ஓவரில் ரெஸ்பான்சிபிளாக ஆட்டி கொடுத்துட்ருக்காரு.
அற்புதமான
ஃபிஃப்த் ஒன் ஸ்டெம் லைனில் சூப்பராக போட்டு கொடுத்தாரு. ஸோ தெளிவாக கனெக்ட் ஆகிறதுனால ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிருக்கு.
நல்ல ஷாட்டுங்க. பார்ப்போம்.
அங்கே நல்ல சேவ். இங்கே 1 2 ஓடி வந்தாங்க பார்த்தா 2 ரன் ஓடி வந்துட்டாங்க. ஸோ பிடிச்சி அடிச்சிருந்தா ரன் அவுட்டாக இருந்திருக்கும்.
உண்மையிலே சிறந்த ஆட்ட நாயகனுக்காக ஷூ போயம் பல்லை காத்திருக்க.
மிஸ் பண்ணிட்டாரு. 2 ரன் ஓடி வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் ஆஃப் சைடில் இதையே அரைஞ்சிட்டாரு.
செம்ம ஷாட்டுங்க. கண்டிப்பா 2 ரன் கண்டிப்பா ஓடுவாங்க.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போமான்னு பார்த்தா அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு.
ஏன்னா லாஸ்ட் பால்ல கண்டிப்பா 2 ரன்னுக்கு சான்சஸ் இருக்கு.
குத்தி பம்பானாலும் இங்கே 2 ரன் புஷ் பண்ணி பார்ப்பாங்க.
நல்ல ரன்னிங் மூவ்மெண்ட்ஸுங்க.
2 ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க.
Right right right, beautiful presentation for Ammachatram.
so இந்த 2 ரனோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவடையுது.
6 ஓவர்கள் இது வடமலாப்பூர் வடசேரிப்பட்டியோடு மோதலாம்.
6 ஓவருக்கு 57 ரன் அடிச்சிருக்காங்க அம்மாச்சத்திரம்.
இல்லை என்றால் அம்மாச்சத்திரம் வடசேரிப்பட்டியோடு இறுதி ஆட்டத்தில் இதே பூர்வமா.
58 டார்கெட் ஃபார் வடமலாப்பூர். 58 டார்கெட் அப்படிங்கிறப்ப ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது காசி, நான் ஸ்ட்ரைக்கில் நந்து.
மதுரை நம்பர்ல இது ஒரு நம்பர், வேகம் பொருந்திய நம்பர் 58.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விமல் வந்திருக்காரு.
மதுரையினுடைய வட்டார
ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
நல்ல ஷாட்டுங்க.
சான்ஸ் ஃபார் முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே batsman.
பவர் பிளேல பாயிண்ட் ஷாட்டுங்க. செம்மையா அடிக்கிறாருங்க Kasi.
Second one leg cutter variation உடம்புல போட்டு கீப்பர் கலெக்ட் பண்ணிடுவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்குமா? இல்லைங்க, டாட் பாலாக மாறிடுச்சு. 2 ஓடலை. தேர்ட் ஒன் ஸ்டெம் லைனில் பேக் பிகின் ஸ்டெம்பில் திருப்பி விட்டுருக்காரு. பேக் ஸ்டெம் சான்ஸ் ஃபார் விக்கெட்டா? இல்லைங்க. ஸோ நல்ல சேவ் இங்கே ஃபீல்டுலேருந்து எஃபெக்ட் நல்லா. ஸோ ஒரு ரன் மட்டும் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். Fourth one leg cutter variation, chance for ஒய்டா? Wide தான் கொடுத்துருக்காங்க. போன பால் ஒரு wide. Fourth one D ball low full டாஸாக வந்துச்சு.
செம்ம ஷாட்டுங்க,
சான்ஸ் ஃபார் பிகின் ஸ்டெம்பில் நல்ல சேவ். இதுவும் ஒய்டு தான் கொடுத்துருக்காங்க. ஒய்டு ப்ளஸ் 1. பேக் டு பேக் 2 ஒய்டு போட்டிருக்காரு. ஃபோர்த் ஒன் ரீ பால் ஸ்ட்ரைக்கில் காசி. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை ஆஃப் சைடில் கிளாசிக் அடிச்சாருங்க.
செம்ம ஷாட்டுங்க. கண்டிப்பா போற சேவ் பண்ண முடியாதுங்க.
வெளில போய் விழுமா?
அது போயிருச்சுங்க.
1 பவுன்ஸில் கிளியர் பண்ணி போகும்னு நினைக்கிறேன்.
அது நல்ல டியூரேஷனான ஷாட்டுங்க.
பவுண்டரி போயிருச்சு. அங்கே அனதர் ஒன் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே முதல் ஓவர்லே காசி.
அந்த லைன்ல அடிக்கிறது இல்லையா வடமலாப்பூர் பேட்டர்ஸ் கில்லாடிங்க.
ஃபிஃப்த் ஒன் ஷஃபிள் பண்ணி சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. பவுலர் போய் கலெக்ட் பண்ணுறாரு பார்த்தா பவுலர் தாண்டிடுச்சு.
நல்ல முயற்சி.
அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஒரு ரன்கான வாய்ப்பு இருக்கும்.
இவனுக்கு இடைப்பட்ட வேளையில் பொன்னாடி ரூபாய்
ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். ஃபர்ஸ்ட் லாஸ்ட் ஒன் பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சுட்டாருங்க. கிளியர் ஹிட்டு, கண்டிப்பா தாண்டி போகும். வெளில போய் விழுந்திருக்கு.
இறங்குறதுக்கே 8 நாள் அவங்க அந்த 10. என்ன ஷாட்டுங்க.
முதலாரா பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க நந்து கடைசி பால்ல.
ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடிஞ்சிருக்கு.
செம்ம ஷாட். 19ங்க ஸ்கோர்.
ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க வடமலாப்பூர்.
விக்கெட் இழப்புகள் ஏதுமின்றி 19 ரன்னுங்க வடமலாப்பூருடைய ஸ்கோர்.
எந்த விக்கெட்டும் லாஸ் பண்ணல. செகண்ட் ஓவர் போட ரெங்கராஜ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல Kasi. Second over first one குயிக்காக இருந்துச்சு, கட் பண்ண பார்த்தாரு. நல்ல சேவ் உங்க கீப்பர். இங்க ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்றாரு இங்க ரெங்கராஜ். ஓவர் த்ரோ அடிச்சு பவுலர் மிஸ் பண்ண பேக்கப் ஃபீல்டர் போய் சேவ் பண்றதுக்குள்ள இங்க பைஸ்ல ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க குயிக்கா. செகண்ட் ஒன் சுச்சிக்கு திரும்பினாரு.
வருக வருக வரவேற்கின்றோம்.
சுச்சி திரும்பி ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருச்சுங்க.
போதுங்க,
இங்க
தேக்கவே முடியலைங்க. ராசி கிருஷ்ணனுடைய கேசியராக பணி பதவி பொறுப்பில் இருக்கக்கூடிய மேலூர் அன்பு நாயகன்.
ஆனந்தரன் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க நந்து. தேர்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. பெரிய சுத்து, தெளிவாக கனெக்ட் ஆகல. கீப் ஃபீல்டர் கைக்கே போயிருச்சு. டாட் பாலா மாறிடுச்சுங்க. இந்த ஒருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு ரெங்கராஜ் இங்க. ஃபோர்த் ஒன் ஸ்டெம் லைன்ல திருப்பி விட்டாரு. நல்ல டேக்கன்ங்க இங்க.
சூப்பர் கேட்சுங்க.
ஸோ நான் கூட தாண்டி போச்சுன்னா வீடியோ அப்படியே திருப்பிட்டேன்.
நிப்பாட்டி நிப்பாட்டி எடுத்து விட்டாங்க.
பார்த்தா நல்ல டேக்கன், ஜம்ப் பண்ணி பிடிச்சிட்டாரு. எக்ஸலன்ட் ஃபீல்டர் இங்க.
முதல் விக்கெட்டை முத்தாய்ப்பான விக்கெட்டை வீழ்த்தி இருக்காங்க.
பெரிய விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க நந்து.
பாப்போம், நல்ல செலிப்ரேஷன் பாயிண்ட் போய்கிட்டு இருக்கு.
அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
அருமையன் பொண்ணு
ஃபிஃப்த் ஒன் ஸ்ட்ரைக்ல நியூ பேட்ஸ்மேனா ராஜா வந்திருக்காரு. வந்த முதல் பாலே ஆஃப் சைடில் பலார்னு ஒரு அரை. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுமா? போயிருச்சுங்க. பவர் பிளே அதன் காரணமாக முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ராஜா முதல் பால்லையே. செகண்ட் ஒரு last one ball, short pitch ball. இதையும் பலார் அரைஞ்சிட்டாருங்க ஆஃப் சைடில். இதுவும் கண்டிப்பாக பவுண்டரி போகும். போன பால் ரிப்ளை பார்த்த மாதிரியே ஆயிருச்சு.
வந்து விழுந்திருப்பான்.
பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ராஜா.
பெயருக்கு ஏற்றாறு போல் முருகனுடைய அடைமொழியையும் வேலாக வைத்திருக்க ரிமைனிங் 4 ஓவர்ஸ் இருக்கு, 24 இருக்கு.
ஸோ இதோட 2 ஓவர் முடிஞ்சிருக்கு. இங்கே 2 ஓவருக்கு 32 ரன் அடிச்சிருக்காங்க வடமலாப்பூர். இங்கே தேர்ட் ஓவர் கூட ஒரு யங்ஸ்டர் சஞ்சய் கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ போன மேட்ச்சு சூப்பராக போட்டு கொடுத்தாரு. ஸோ இந்த மேட்ச் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ராஜா. தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
செம்ம பவுலிங்க.
நல்ல சேவ் இங்கே. இங்கே டாட் பாலாக மாறிடுச்சுங்க.
இந்த பையன் தாங்க அந்த பிரைஸை தட்டிட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன்.
முதல் பாலே டாட் பாலாக ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே Sanjay.
Fantasy play
Second one again குயிக்காக ஸ்டெம்ப் லைனில் சூப்பராக போட்டு கொடுத்தாரு.
உங்களுக்காக சிறப்பு பரிசை வாரி வழங்கிய வடுகன்பட்டியினுடைய விறகு வியாபாரியினுடைய உரிமையாளர் அருமையண்ணன் எஸ் ரெங்கராஜ் என்கிற அண்ணனுக்கு வடசேரிப்பட்டியினுடைய
ஆஃப் சைடில் நல்ல சேவ் இங்கே. ஸோ கண்டிப்பாக எடுத்து எறியதுக்குள்ளே இங்கே 1 2 ஓடி வந்துருவாங்க. 2 ரன் மட்டும். தேர்ட் ஒன் அகைன் குயிக்காக யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத வந்து சூப்பராக போட்டு கொடுத்தாரு.
அதுல யாருங்க. அடே அப்பா, இந்த பையனுடைய பந்து வீச்சு கண்டிப்பா கவனிக்கக்கூடிய பந்து வீச்சுங்க.
ஸோ பால் ஃபீல்டரை கலெக்ட் பண்ணுறதுக்குள்ள இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும் சூப்பராக போட்டுட்டு இருக்காரு இது வரைக்கும்.
ஆக சிறந்த அதிரடி மட்டையாளருக்கு இந்த பையன் வீசக்கூடிய பந்து
ஃபோர்த் ஒன் ஸ்டெம்ப் லைனில் திருப்பி இருக்காரு.
கண்டிப்பா இந்த பால் சேவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
லெக் சைடில் சான்ஸ் ஃபார் சுற்றி டிவேட் ஆனிச்சு, சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ரெண்டாவது ரன்னுக்கு மீடியேட் இருக்காது, ஏன்னா மணி மணி மணியா எடுத்து எரிஞ்சிருவாரு.
இப்போ இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
Fifth one குயிக்காக ஸ்டெம்ப் லைனில் சூப்பராக போட்டு கொடுத்தாரு.
பந்த பாத்தீங்களா இல்லையா?
ஸோ கீப்பர் சேவ் பண்ணி கொடுக்கறதுக்குள்ளே அங்கே டாட் பாலாக மாறிடுச்சுங்க.
பயங்கரமான பந்து வீச்சுங்க, பாராட்டக்குரிய பந்து வீச்சு.
இங்கே ரெண்டு ஓடலை. Third over last one ball குயிக்காக போட்டு கொடுத்தாருங்க. டாட் பாலாக மாறிடுச்சு.
செம்ம பவுலிங் இந்த ஓவர், எக்ஸைட்டான ஓவருங்க.
லாஸ்ட் பாலையும் டாட் பாலாக மாற்றி கொடுத்துருக்காரு யங்ஸ்டர் சஞ்சய் இங்கே. ஸோ இதோட 3 ஓவர் முடிஞ்சிருக்கு.
ரொம்ப ஒரு திருப்பு முனை
இங்கே 3 ஓவருக்கு 36 ரன் அடிச்சிருக்காங்க வடமலாபுரி. இங்கே ஒரு விக்கெட் மட்டும் லாஸ் பண்ணியிருக்காங்க.
சொல்றேன். ரிமைனிங் 18.
மிச்சம் இருக்கிற 18 பாலுக்கு 22 ஆடணும். ஃபோர்த் ஓவர் போட கோபி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் போயிருச்சுங்க.
ஐயோ போயிடுச்சுங்க போயிடுச்சுங்க போயிடுச்சுங்க.
அங்கே பவுண்டரி குத்தி பம்பாயி போயிருச்சு.
செம்ம மேட்சுங்க.
ஸோ முதல் பாலே பவுண்டரியா மாத்தி கொடுக்குறாரு இங்கே ராஜா.
அந்த சைட்ல கேட்கவே முடியலங்க. அவர் அடிச்ச பந்தல ராஜா செம்மையா விளையாடுறாருங்க.
செகண்ட் ஒன் குயிக்கா இருந்துச்சு. ஆஃப் சைடில் பலார்னு ஒரு அரை. சான்ஸ் ஃபார் நல்ல சேவுங்க. இங்கே ஃபீல்டு இருந்து நல்ல எஃபெக்ட். ஸோ இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
செம்ம ட்ரைங்க மேட்ச்.
நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு. உடம்புல தான் பட்டிருக்கு. சேவ் பண்ணி அங்கே கண்டிப்பாக ரன் அவுட்டாக மாற்றிடுவாங்க. ஸோ இது வரைக்கும் நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் ராஜா அவரோட விக்கெட் இங்கே ரன் அவுட்டில் பறி போகுது.
விக்கெட்டுங்க விக்கெட்டுங்க, வடமலாப்பூருடைய விக்கெட் போய்கிட்டு இருக்குங்க.
எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே கோபி.
அனைத்து பரிசுகளுக்கான சுழற்கோப்பைகளை வாரி வழங்கிய வடசேரிப்பட்டியினுடைய தங்க நாயகன் சிங்க நாயகன் அருமையண்ணன் திரு கே பொன்னையா அண்ட் சன்ஸ் குழுமத்தினருக்கு வாழ்.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகல.
நல்ல ஷாட்டுங்க.
நல்ல சேவுங்க. அந்த ஃபீல்டர் எப்பவுமே சேவ் பண்ணி கொடுத்துறாரு கரெக்டாக.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட
ஸோ டாட் பாலாக மாறிடுச்சு. ஃபிஃப்த் ஒன் ஆஃப் சைடில் அறைய பார்த்தாரு. நல்ல சேவிங்க நாராயணன் எக்ஸலண்டாக பிடிச்சி கொடுத்துருக்காரு. ஸோ பிடிச்ச உடனே ஸ்டெம்பிட்டு அடிச்சிடுறாருங்க டக்கு டக்குன்னு. ஃபோர்த் ஓவர் லாஸ்ட் ஒன் பால் பாயிண்ட்ல கட் பண்ணியிருக்காரு. அங்கே சஞ்சய் தாண்டிருச்சு. அப்படிங்கிறப்ப சான்ஸ் ஃபார் பவுண்டரி கண்டிப்பாக போயிடும்.
போயிருச்சுங்க, கண்டிப்பா போயிரும் நினைக்கிறேன்.
போயிருச்சுங்க. ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு கடைசி பால்ல இங்கே பேட்ஸ்மேன்.
போயிருச்சுங்க போயிருச்சுங்க. ஸ்கோர் சொல்றேன் இருங்க. இன்னும் கண்டிப்பா 12 பால் ரிமைனிங் இருக்கு.
4 ஓவருக்கு 45 ரன் அடிச்சிருக்காங்க வடமலாப்பூர். மேட்ச் இங்கே பால் ஆஃப் ரன்னாக மாறிடுச்சு.
ஸ்கோர் இப்போ வரைக்கும் 45, 13 ஆடணும்.
12க்கு 13 அடிக்கணும். மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக போய்கிட்டு இருக்குங்க. ஸோ ஆடியன்ஸ் எல்லாருமே உன்னிச்சு கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. சைலண்ட்டாக நிலவுது கிரவுண்டில். இங்கே எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பாப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஸோ நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே விக்கி வந்திருக்காரு. 5வது ஓவரை ஒரு யங்ஸ்டரை நம்பி கொடுத்துருக்காங்க சஞ்சய். அவர் போட்ட போன ஓவர் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்தாரு. பார்ப்போம் இந்த ஓவர் என்ன பண்ணுறாருன்னு. ஸ்ட்ரைக்கில் Vicky. Fifth over first one மறிச்சு நின்று பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. சான்ஸ் ஃபார் ஹைட்டு தாங்க போணுச்சு. 1 பவுன்ஸில் நல்ல சேவிங்க. இங்கே 1 2 ஓடி வந்துருவாங்க. 2 ரன் மட்டும்.
ரைட், அதற்கு மத்தியில் வாரி வழங்கியிருக்கிறார் அமைச்சர் வழியில் என்றும் செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய வடசேரிப்பட்டியினுடைய தங்க நாயகன் சிவிபி வழியில் என்றும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரகாஷ் அவர்களின் சார்பாக 5000 ரூபாய் ரொக்க பரிசை இந்த விழா கமிட்டியினருக்கு வழங்கி கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
மேட்ச் இங்கே 11க்கு 11 மாறிடுச்சு. சஞ்சயோட செகண்ட் ஒன் ஷார்ட் பிச் பாலை கனெக்ட் பண்ணி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க இங்க. ஸோ மிஸ்ஃபீல் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள கண்டிப்பாக 2 ரன் ஓடி வந்துருவாங்க.
அண்ணன் அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
2 ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்கங்க.
மேட்சிங்க 10க்கு 9 மாறிடுச்சு. Third one full toss ball flick மாதிரி தூக்கி விட்டுருக்காரு.
கண்டிப்பா கையில உட்காரணும்னு நினைக்கிறேங்க.
கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல டேக்கனிங்க, எக்ஸலண்டா போட்டு கொடுத்துருக்காருங்க யங்ஸ்டர் சஞ்சய்.
புடிச்சிட்டாருங்க, புடிச்சே விட்டாருங்க. போங்க, செம்மங்க மேட்ச், செம்ம இன்ட்ரெஸ்டா போய்கிட்டு இருக்குங்க.
இங்க விக்கியோட விக்கெட் இங்க பறி போகுது.
அம்மா சிதறத்துக்கு
ஸோ ஐடியாவா யோசிச்சு போடுறாரு யங்ஸ்டர் இங்க.
பரிசளிப்பாளர்கள்
மேட்ச் இங்க ரொம்ப ப்ரெஷரில் போகுது. 9க்கு 9. ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. லெக் சைடில் 1 பவுன்ஸில் 2 பவுன்ஸ், நல்ல சேவிங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். சரியான த்ரோங்க. இப்போ 8க்கு 8 மேட்ச் மாறிடுச்சு. சஞ்சயோட ஃபிஃப்த் ஒன் ஆஃப் சைடில் ஃப்ளிக்கு மாதிரி தூக்கி விட்டுருக்காரு.
நல்ல ஷாட்டு, கண்டிப்பா பாப்போம்.
சான்ஸ் ஃபார் நல்ல சேவுங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். இது வரைக்கும் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துட்டு இருக்காரு. எந்த ஒரு பெரிய ஷாட்டுக்குமே விடாமல் சஞ்சய் இங்கே ஒரு யங்ஸ்டர் கையிலேருந்து சூப்பரான ஓவர் தான் சொல்லணும்.
அருமை அண்ணன் வெயிட் கார்த்தி அண்ணனுடைய தந்தையார் அவர்களையும் பண்போடும் பாசத்தோடும் வருகை வரவேற்கின்றோம்.
7க்கு 7. ஃபிஃப்த் ஒரு last one ball low full டாஸாக வந்துச்சு. தெளிவாக கனெக்ட் ஆகலை. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு அப்படிங்கிறப்ப 2 ரன் புஷ் பண்ணுறாங்களா? சான்ஸ் ஃபார் ஒரு ரன் மட்டும்தாங்க போட்டிருக்காங்க. ஸோ மேட்ச் இங்கே 6க்கு 6 மாறிடுச்சு. இதோட 5 ஓவர் முடியுது. 5 ஓவருக்கு 52 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடமலாப்பூர்.
6க்கு 6 ஆடி ஆகணும், பாப்போம்.
மிச்சம் இருக்கிற ஒரு ஓவருக்கு 6 ரன் அடிக்கணும்.
6க்கு 6 பாசிபிலிட்டியா அடுத்த ஓவர் யார் வீசுவான்னு பாப்போம்.
6க்கு 6. மேட்ச் ரொம்ப ப்ரெஷராக போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா வருகவன வரவேற்கின்றோம்.
மேட்ச் இங்கே 6க்கு 6 மாறிடுச்சு.
முத்தான முதல் பரிசுக்கான சிறப்பு மிகுந்த ஆளுமையாக இருக்கக்கூடிய வெயிட் கார்த்தி அண்ணன் அவர்களுடைய தகப்பனாரை
ஸோ சட்டத்தை கையில் எடுத்திருக்காரு போலீஸ் கார்த்தி. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது லெஃப்ட் கார்த்தி. பாப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. ரொம்ப சின்சியராக போயிட்டு இருக்கு. 6க்கு 6. ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால், சான்ஸ் ஃபார் 1 பவுன்ஸ்ல பவுண்டரி போயிருச்சுங்க இங்க.
கண்டிப்பா கையில உட்காருன்னு நினைக்கிறேங்க. போயிருச்சுங்க,
ஸோ 6க்கு 6 அடிக்கணும் அப்படிங்கிறப்ப முதல் பாலே 4 அடிச்சு கொடுத்துருக்காரு லெஃப்ட் கார்த்தி.
போயிருச்சுங்க, போயிருச்சுங்க, போயிருச்சுங்க.
இங்க மிச்சம் இருக்கிற 5 பாலுக்கு 2 ரன் அடிக்கணும்.
பெஸ்ட் நியர்பை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லலாங்க.
1 அடிச்சா ட்ரா பண்ணுவாங்க, 2 அடிச்சா வின் பண்ணுவாங்க இந்த மேட்சை வடமலாப்பூர்.
1 அடிச்சா டிராங்க, 2 அடிச்சா வெற்றிங்க.
இங்க மேட்ச் ஆல்மோஸ்ட் வடமலாப்பூர் சைடாக திரும்பிருச்சு.
5க்கு 2ங்க.
பாப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. Second one full toss ball play பண்ணிட்டாருங்க.
ஸ்லைஸ் அண்ட் ஷாட்டுங்க.
ஸோ இதில் ஒரு ரன் ஓடி போய் ட்ரா பண்ணிடுவாங்க.
உண்மையிலேயே இந்த வடமலாப்பூருடைய வெற்றி வந்து பெரிய ஒரு உற்சாகம் ஊட்டக்கூடிய வெற்றியா இருக்குங்க.
ஒரு ரன் குயிக்காக ஓட்டாங்க. ரெண்டாவது ரனுக்கான வாய்ப்பா ரெண்டாவது ரன் ஓடிட்டாங்கங்க. ஸோ இதோட இந்த மேட்ச்ல ஃபைனலுக்கு முன்னேறாங்க வடமலாப்பூர்.
பாராட்டுகள், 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 பாராட்டுகள். வடமலாப்பூருக்கு பாராட்டுகள். வரலாற்று சிறப்பு அம்சம் வாய்ந்த வெயிட் அணியோடு வடமலாப்பூர் ஃபைனலுக்கு முன்னேறி இருக்கிறாங்க.